இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, இப்ப நம்ம பார்க்க போற கதை ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். கடைசியில் அந்த கதையில ஒரு அழகான ட்விஸ்ட் ஒன்று வருங்க. நிச்சயமா அந்த ட்விஸ்ட்டை உங்களால கெஸ் பண்ணிருக்கவே முடியாது. அவ்வளோ அழகான இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? கணவர் இறந்து 6 மாதம் கழித்து வீட்டு ஓனர் திடீர்னு வீட்டுக்குள்ள வந்ததை ராஜி பார்த்தாள். 1.5 வயது மகளுக்கு பால் கொடுத்து தொட்டிலில் போட்டு தூங்க வச்சுட்டு குளிக்க போகலான்னு இருந்தப்போதான் கொஞ்சமும் எதிர்பார்க்காத நேரத்தில் ஹவுஸ் ஓனர் வந்தார். நைட்டி மட்டும் போட்டிருந்த ராஜி சட்டுன்னு குழந்தையை தூங்க போடுற துணியை எடுத்து தன்னோட கழுத்தையும் மார்பையும் மறையிற மாதிரி போர்த்திக்கிட்டு கதவருகில் ஒதுங்கி நின்னா. அம்மா இங்க இல்ல, சந்தைக்கு போயிருக்காங்க, வந்ததும் நான் சொல்றேன், வாடகை கேட்க முதலாளி வந்திருக்காங்கன்னு என்றாள் ராஜி. ஐயோ, நான் வாடகை கேட்க வரல, அம்மா இல்லைன்னு தெரிஞ்சுதான் வந்தேன். எனக்கு ராஜி கிட்ட மட்டும் ஒரு விஷயம் பேசணும் என்றார் ஹவுஸ் ஓனர். அதை கேட்டதும் அவளோட நெஞ்சு படபடவென்று அடித்து கொண்டது. விதவையா இருக்கிற பொம்பளைங்களை வலை வீசி பிடிக்க சில முதலாளிங்க சந்தர்ப்பம் பார்த்து வருவாங்கன்னு சினிமாவில எல்லாம் பார்த்துருக்கிறதுனால ஹவுஸ் ஓனருக்கு அப்படி ஒரு கெட்ட எண்ணம் இருக்குமோன்னு அவள் சந்தேகப்பட்டாள். பயத்தோட அவரோட முகத்தையே உத்து உத்து பார்த்துட்டு நின்னா. இந்த வீட்டுல இருந்த ஒரே ஆண் துணையும் உங்களுக்கு இல்லாம போச்சு. இப்ப இங்க 2 பொம்பளைங்க மட்டும் இருக்கிறது சரியில்லை. அதுவும் இல்லாம இது வரைக்கும் உங்க செலவெல்லாம் ஊர்க்காரங்க பாத்துக்கிட்டாங்க. அது இன்னும் எத்தனை நாளைக்கு இருக்கும்னு சொல்லு. அதைத்தான் நான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன். எல்லா விஷயத்தையும் நான் பாத்துக்கிட்டு உங்களை காப்பாத்த இந்த வீட்டுல ஒரு ஆண் துணை கண்டிப்பா இருக்கணும் என்றார் ஹவுஸ் ஓனர். ஹவுஸ் ஓனரோட பேச்சு வேற லெவலுக்கு போகுதுன்னு ராஜுக்கு புரிஞ்சுது. 5-6 வருஷத்துக்கு முன்னாடி அவரோட பொண்டாட்டி ஏதோ உடம்பு சரியில்லாம இறந்து போயிட்டாங்க. அப்புறம் 2 பொண்ணுங்களை நல்லா கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. இப்ப முதலாளிக்கு 50 வயசானாலும் நல்லா ஆரோக்கியமா இருக்காரு. ஆனா அவரை விட 25 வயசு சின்னவளான தனக்கு அவர் பொண்டாட்டி ஆகிறதுல கொஞ்சமும் விருப்பம் இல்லை. ராஜி ரொம்ப சின்ன பொண்ணு, அவளோட வாழ்க்கை இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. அதனால அவளுக்கு ஒரு மறுமணம் அவசியம்னு நல்லாவே தெரியும் அவளுக்கு. ஏன்னா 2 பொம்பளைங்களும் ஒரு சின்ன குழந்தையும் தனியா இருந்தா இந்த சமூகத்துல இருந்து நிறைய சவால்களை சமாளிக்க வேண்டியிருக்கும். ஆனா ஒரு மறுமணத்தை பத்தி முடிவெடுக்கிற நேரம் இது இல்ல. ராஜி, என்ன யோசிக்கிறீங்க என்று கேட்டார் முதலாளி. முதலாளியோட கேள்வி அவளை யோசனையிலிருந்து எழுப்பியது. இல்ல முதலாளி, என்ன சொல்ல வர்றீங்க? ஒண்ணுமில்லம்மா, என் மனைவி இறந்த பிறகு நான் மறுமணத்தை பத்தி யோசிக்காதது என் பிள்ளைங்களோட எதிர்காலத்தை நினைச்சுதான். இப்ப அவங்க விஷயமெல்லாம் சரியாயிடுச்சு. இனி எனக்கு ஒரு துணை வேணும்னு கொஞ்ச நாளா தோணிட்டு இருக்கு என்றார் ஹவுஸ் ஓனர். போதும், நிறுத்துங்க. முதல்லயே எனக்கு தோணுச்சு நீங்க இதைத்தான் சொல்ல வருவீங்கன்ட்டு. தப்பா நினைக்காதீங்க. எங்க விஷயத்துல மத்தவங்களுக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கும் வேண்டாம். நாங்க இங்க எப்படியாவது பொழைச்சுக்குவோம். இனி இந்த பேரை சொல்லி எங்களை கஷ்டப்படுத்த வராதீங்க என்றாள் ராஜி. இதை கேட்ட ஹவுஸ் ஓனர் குனிஞ்ச தலையோட வீட்டை விட்டு வெளியேறும் போது வெறுப்போடு பார்த்து நின்றாள் ராஜி. சிறிது நேரம் கழித்து சந்தைக்கு போயிருந்த அம்மா திரும்பி வந்தாள். சமையலறை படியில உட்கார்ந்து மீன் வெட்டி கழுவும் போது ராஜி குழந்தையோடு அங்கு வந்தா. ஹவுஸ் ஓனர் வந்ததையும் அவர் சொன்ன விஷயங்களையும் ராஜி தன் அம்மாவிடம் கூறினாள். அப்புறம் நீ என்ன சொன்ன அவர்கிட்ட என்று கேட்டாள் அம்மா. இந்த பேரை சொல்லி இனிமே இந்த பக்கம் வந்துடாதீங்க அப்படின்னு திட்டி அனுப்பிட்டம்மா என்றாள் ராஜு. என்ன முட்டாள்தனண்டி பண்ணிருக்க, இனிமே நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குமோன்னு நினைச்சு பயந்து நிக்கிற நம்ம முன்னாடி கடவுள் ஒரு நல்ல வழியை காட்டியிருக்காரு, அதை போய் தட்டி விட்டுட்டியடி என்று வேதனையுடன் கூறினாள் அம்மா. நம்ம இனிமே எப்படி பொழைப்போன்னு நினைச்சுதானம்மா இப்படி பேசுறீங்க. இங்க பாருங்கம்மா, நாளையிலிருந்து என் குழந்தைய உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு நான் ஏதாவது ஒரு கடையில சேல்ஸ் கேர்லா போறேன். அங்க கிடைக்கிற சம்பளம் மட்டும் போதும் நம்ம வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு என்றாள் ராஜி. ஆமாண்டி, உனக்காக எல்லாரும் சேல்ஸ் கேர்ள் வேலையை எடுத்து வச்சுக்கிட்டு வா வான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. நீ அங்க போன உடனே உனக்கு தூக்கி கொடுத்துருவாங்க பாரு வேலையை. அப்புறம் இந்த வேலை தர்ற முதலாளிங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்கன்னு யாருக்கு தெரியும்? உனக்கு வேலை கொடுத்ததுக்காக விதவையும் சின்ன பொண்ணுமா இருக்கிற உன்னை அவங்க பிளாக்மெயில் பண்ண மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் என்று கடுகடுத்தாள் அம்மா. அப்ப நான் என்னம்மா பண்ணணும்னு சொல்ற? கிழவனா இருக்கிற அந்த முதலாளிய போய் கல்யாணம் பண்ணிக்க சொல்றியா? உனக்கு ஞாபகம் இருக்காம்மா, என்னோட அப்பாவுக்கு உன்னை விட வயசு ரொம்ப ரொம்ப அதிகம். நீ அவரை கல்யாணம் பண்ணி அவர் கூட 2 வருஷம்தான் வாழ்ந்த. எப்பவாவது மன நிம்மதியோட வாழ்ந்திருக்கியா? கடைசியில குடிச்சு குடிச்சு கல்லீரலை கெடுத்துக்கிட்டு உயிரே விட்டுட்டாரு. அதே நிலைமை எனக்கும் வரணும்னு ஆசைப்படுறியாம்மா என்று கேட்டாள் ராஜி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஹவுஸ் ஓனர் நல்ல மனுஷன், நிறைய சொத்தும் இருக்கு. 50 வயசானாலும் அவர் நல்ல ஆரோக்கியமா இருக்காரு. அவர் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உனக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கிறது மட்டும் இல்லாம கண்டவங்கெல்லாம் நேரங்கட்ட நேரத்துல வந்து கதவை தட்டுவாங்கன்னு பயப்படாம மன நிம்மதியோட நீ எப்பவும் வாழ முடியும் என்றாள் அம்மா. மறுநாள் அம்மா ஹவுஸ் ஓனரை பார்க்க சென்றாள். வாங்க உள்ள வந்து உட்காருங்க என்றார் ஹவுஸ் ஓனர். இல்லைங்கய்யா, நான் இங்கேயே நிற்கிறேன். நேற்று நீங்க வீட்டுக்கு வந்த விஷயத்த என் பொண்ணு சொன்னா. அவ கொஞ்சம் எடுத்தறிஞ்ச மாதிரி பேசுவா. யார்கிட்ட என்ன எப்படி பேசணும்னு அவளுக்கு தெரியாது. நான் அவளுக்கு விஷயத்தை எல்லாம் சொல்லி புரிய வச்சுக்கிறேன். எப்பன்னு சொல்லுங்க, என் பொண்ணை உங்களுக்கே கல்யாணம் பண்ணி தரேன் என்று தயக்கத்துடன் கூறினாள் அம்மா. என்னம்மா இப்படி சொல்றீங்க? ராஜுக்கு என் பெரிய பொண்ணு வயசு தானே இருக்கும். அவளை போய் நான் கல்யாணம் பண்ணிப்பேனா? என் பொண்டாட்டி இறந்து பிள்ளைங்களோட கல்யாணமும் முடிஞ்சதும் தனிமையில இருந்த எனக்கு வாழ்க்கையில ஒரு துணை வேணும்னு தோணுச்சு. அப்படிதான் ஒரு கல்யாணத்தை பத்தி யோசிச்சேன். கல்யாணம் பண்ணிக்கிட்டா அதுக்கு தகுதியான ஒருத்தரை தான் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணினேன். அப்பதான் யாரும் துணை இல்லாம வாழ்ற 2 விதவை இருக்கிற உங்க குடும்பத்தை பத்தி நான் யோசிச்சு பார்த்தேன். உங்க கணவர் நீங்க சின்ன வயசா இருக்கும் போதே இறந்துட்டாரு. உங்களுடைய எல்லா சந்தோஷையும் விட்டு கொடுத்து உங்க பொண்ணுக்காக வாழ்ந்தீங்க. இருந்தும் உங்களால உங்க பொண்ணை ஒரு பாதுகாப்பான இடத்துல கொண்டு போய் வைக்க முடியல. அதுக்கு முக்கியமான தடையே பண கஷ்டம்தான்னு எனக்கு தெரியும். ராஜிக்கு நான் நிச்சயமா மறுமணம் செய்து வைப்பேன். ஆனா உங்க வாழ்க்கைய நினைச்சுதான் எனக்கு கவலையா இருக்கு. அப்போ நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கிறதோட ராஜிக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய கண்டுபிடிக்கலான்னு நான் கணக்கு போட்டேன். நான் உங்ககிட்ட நேரடியா கல்யாணத்தை பத்தி பேசுறதுக்கு தயங்கினதுனால தான் ராஜி வழியா நான் ஒரு முயற்சி பண்ணினேன். அப்புறம் இப்போ நான் இதை ஓப்பனா பேசுறதுக்கு காரணம் நீங்க என்னை பத்தி தப்பா நினைச்சிருக்கீங்கல்ல, அதை மாத்துறதுக்காக தான் சொல்றேன் என்று வெட்கத்தோடு கூறினார் ஹவுஸ் ஓனர். இதை கேட்ட ராஜியின் அம்மாவின் முகம் வெட்கத்தில் சிவந்தது. நீங்க நிம்மதியா போயிட்டு வாங்க, என்னோட பிள்ளைங்களோட நான் சீக்கிரமா வீட்டுக்கு வரேன், உங்களை முறைப்படி என்னோட மனைவியாக்க என்றார் ஹவுஸ் ஓனர். அவள் வெட்கத்தோடு வீட்டை விட்டு வெளியேறும் போது தங்கள் குடும்பத்தின் எதிர்காலத்தை பற்றி ஒரு தெளிவு பிறக்க ஆரம்பித்தது. இந்த கதை நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.